கனத்த இதயத்தோடு கலாமுக்காக ஒரு கவிதை. இந்திய இளைஞர்களை படிக்கலாம், படித்தால் புதிதாய் சிந்திக்கலாம், சிந்தித்தால் சாதிக்கலாம், உங்கள் சாதனைகளால் இந்தியாவை வல்லரசாக்கலாம் என்று சொன்ன மாமனிதரே கலாம். சற்று உறங்கலாம், ஓய்வெடுக்கலாம் என்று முடிவு செய்து விட்டீரோ? எல்லோரும் தூத்துக்குடியில் முத்தெடுப்பார்கள், நீங்களோ ராமேஸ்வரத்தில் எடுக்கப்பட்ட முத்து. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன் என்கிற பேதம் மறந்து ஒரு தமிழன் இந்தியாவின் தலைவன் என்று பெருமிதம் கொள்ளச் செய்தவரே. அக்னி சிறகுகளை எங்களுக்கு தந்துவிட்டு நீர் மட்டும் விண்ணுக்கு பறக்கலாமா? கலாம் காலமானார். செய்தி தவறு. காலம்தான் கலாம் கால்களை தன் பக்கம் இடம் மாற்றி போட்டு அவரை தனக்கு சொந்தமாக்கி கொண்டது. குழந்தைகள் தினம் கொண்டாடுவதை விட குழந்தைகளை தினம் கொண்டாடுங்கள். இதை சொன்ன எண்பத்து நான்கு வயது குழந்தை நீங்கள். பொதுவாய் குழந்தைகள் தான் அழும். இந்த எண்பத்து நான்கு வயது குழந்தைக்காய் இன்று உலகமே அழுகிறது. உங்களுக்கு திருமணமாகவில்லை, பிள்ளைகள் பெறவில்லை. யார் சொன்னது? லட்சக்கணக்கான பிள்ளைகளுக்கு ஞான தந்தை அல்லவா நீங்கள்? கடைசியாக மாணவர்கள் மத்தியில் பேசும்போது கூட உங்கள் இதயம் தனது துடிப்பை நிறுத்திக் கொள்ள போராடிய நேரத்திலும் உங்கள் எண்ணமெல்லாம் மாணவர்களோடு இன்னும் சில நிமிடங்கள் பேசத்தான் துடித்திருக்கும். அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்துக்களின் இன்னொரு காசி, முஸ்லிம்களின் இன்னொரு மெக்கா, கிறிஸ்தவர்களின் இன்னொரு ஜெருசலேம், மொத்தத்தில் இந்தியர்களின் இன்னொரு புனித ஸ்தலம் உன் வாசமும் சுவாசமும் கலந்த ராமேஸ்வரம். கலாம் மூச்சுக்காற்றை தனது உப்புக்காற்றோடு சுவாசிக்கத் தரும் ராமேஸ்வரம் நோக்கி இந்தியர்கள் செய்வோமே சலாம்.